தவறான முடிவை நீங்கள் எடுக்க மாட்டேன்னு அர்த்தம். மிகப்பெரிய அபிவிருத்தி, இன்ப விருத்தி, சந்தோஷ விருத்தி, கடன் அழியுது, நோய் அழியுது, வலி அழியுது, துன்பம் அழியுது. Extreme தொழில் யோகம் உள்ள ஒரு காலம் இது. வேற நாட்டுக்கு போகலாம், வேற கல்ச்சருக்கு போகலாம், தொழில் லாபத்தில் எந்த கவலையுமே இல்லை. எக்ஸ்ட்ராடினரி தொழில் லாபம், எக்ஸ்ட்ராடினரி லைஃப் டைம் பீக். நம்ம தெய்வீகமாக கடவுள்கிட்ட போய் சேரும். எடுக்கிற முடியல பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கிறீங்க. அப்போ நம்ம என்ன கேட்குறோமோ கிடைக்கும். பத்து மடங்கு ஜெயிக்கலாம்னா முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஒன்றை நினைச்சோம்னா அதை அடைந்தே தீருவோம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல வந்து ஒரு பியூட்டிஃபுல் லொகேஷன் வந்து நைட் ஹவர்ஸ்ல இந்த வீடியோ நான் உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். இது என்னன்னு கேட்டாங்க, துலா ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கும்ப ராசிக்கு ராகு வர்றாரு, சிம்ம ராசிக்கு கேது வர்றாரு. பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஐநூத்தி அறுபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த ராகு கேது கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்காங்க. இது துலா ராசிக்கு நல்லதா கெட்டதா என்ன மாதிரி பலன்களை தரப்போறான்னு தெளிவா தரப்போறேன். இந்த ஐநூத்தி அறுபத்தி ஆறு நாட்களை நான் நாலு பார்ட்டா தரப்போறேன். ஃபர்ஸ்ட் பார்ட்ல ராகு ராகு சாரத்தில் இருக்காரு, குரு பார்வை, இதை பத்தின ஒரு பலன். ரெண்டாவது பார்ட்ல நம்மளுக்கு ராகு குரு சாரத்தில் இருக்கிறாரு, குரு பார்வையினுடைய பலன். ரெண்டாவது பார்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னா ராகு வந்து ராகு சாரத்துக்கு வந்துடுறாரு, குரு வந்து வக்கரமாய்க்கிறார். அதாவது அது twenty third November to twenty ninth March வரைக்குமான நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள். இப்போ அந்த பாட்டை பத்தி சொல்ற பொழுது அந்த குரு வந்து உங்களுடைய துலா ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல இருந்து பத்தாம் வீட்டுக்கு வந்து போவார். ஸ்லைட்லி லோவாகி மறுபடியும் அப்கிரேட் ஆவார். அடுத்தது மூணாவது பார்ட்ல இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி ஒன்பது மார்ச் வந்து செகண்ட் ஜூன் வரைக்கும் ஒன்பதாம் வீட்டுல குரு குரு சாரத்துல, கேது கேது சாரத்துல, ஐந்தாம் வீட்டுல ராகு ராகு சாரத்துல, உங்களுக்கு ஆறாம் வீட்டுல சனி சனி சாரத்துல ஒரு அற்புதமான அறுபத்தி ஐந்து நாட்களாக தோணுது. அதே மாதிரி பத்தாம் வீட்டுக்கு செகண்ட் ஜூன்ல குரு பெயர்ச்சி ஆயிடுவாரு. அடுத்த நூத்தி எண்பத்தி ஏழு நாட்களுக்கு ஐந்து டிசம்பர் வரைக்கும் குரு பத்தாம் வீட்டில் உச்சம்ங்கிறது நல்லதில்லை. அதை தவிர கேது கேது சாரம் கிரேட், சனி ஆறாம் வீட்டில் கிரேட், குரு ஐந்தாம் வீட்டில் மீடியம் பெஸ்ட். அப்ப இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு நான்கு பார்ட்டாக பிரிச்சு நான் தரப்போறேன். அப்படியே ஒவ்வொரு பார்ட்டுக்கு வர மாதிரி ஃபர்ஸ்ட் பார்ட் பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு பலன். அதாவது குரு வந்து உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் இருக்கான், உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிற ராகுவை குரு குரு சாரத்திலே இருக்கிற ராகு குரு சாரத்தில் இருக்கிறாரு. அதாவது புரட்டாதி நட்சத்திரம் மூன்று ரெண்டு ஒண்ணுல இருக்கிற பொழுது இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களுக்கும் குரு பார்வை. அது எப்படி சார்? ஒருவேளை பதினெட்டு அக்டோபர்ல குரு பெயர்ச்சி ஆகி கடகராசிக்கு போயிறாருன்னா அப்போ ஆறு குறின்னு ஆறாம் வீட்டே பார்ப்பான் உங்களுக்கு சனியை. அப்போ ஆல்மோஸ்ட் அதுல ஒன்றும் பெரிய மாறுதல் இல்லை. அப்போ இந்த ஆறு மாதங்கள் ஒன்பது நாட்கள் எப்படி இருக்குன்னு பலனுக்கெல்லாம் வரப்பாரு. ஃபர்ஸ்ட் உங்களுடைய உடம்பு மனசும் எக்ஸலண்டா இருக்கும். ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்கிறார், துலா ராசியை பார்க்கிறார். போன ஒரு வருடம் படாத பாடுபட்டீங்க. மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்றிலிருந்து இந்த வருடம் மே பதினெட்டு வரைக்கும் பதினான்கு வரைக்குமான ஒரு வருடம் பதினான்கு நாட்கள் அஷ்டம குரு. உடம்பு மனசு நல்லா இல்லை, நல்லது கெட்டதா தெரிஞ்சுக்கலாம், கெட்டது நல்லா தெரிஞ்சுக்கலாம், நல்லதா தெரிஞ்சுக்கலாம், துவண்டு போயிருக்கலாம். அது இளைஞர்களாகட்டும், வயது முதிர்ந்தவர்களாகட்டும், தொழில் செய்கிறவங்களாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸ்ல ஆகட்டும், எல்லாத்துக்குமே அது ரொம்ப டஃப்பான ஒரு ஒரு வருடம். அதுவும் ஐந்தாம் வீட்டில் வந்து உங்களுக்கு சனி இருந்தார், அதுவும் நல்லா இல்லை. அப்போது லாஸ்ட் ஒன்று ஒரு வருஷம் நீங்கள் துவண்டு போய் இப்போ மீண்டு வர்றீங்க. இந்த ஒரு வருடத்தில் உடம்பு மனசும் பியூட்டிஃபுல். என்ன நினைக்கிறீங்க அதை அடையிறீங்க. இப்போ உடம்பு நூற்றி எண்பத்தொம்பது நாள்னா ரெண்டே மாசத்துல மே பதினஞ்சில் ஆரம்பிச்சு ஜூன் முடியறக்குள்ளார கூட நாற்பத்தஞ்சு நாளில் உங்கள் உடம்பு எபோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துடும். உங்கள் மனது எபோ டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உடம்பு மனசும் அருமையாக இருக்குது, நீங்கள் ஜெயிக்கிறீங்கிற பாயிண்ட் வந்துடுது. அதே மாதிரி செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை நன்றாகத்தான் இருக்குது. அதே மாதிரி எடுக்கிற முடிவுல பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கிறீங்க. எப்படி அப்படி சொல்றேன்? மூன்று கதிவு குரு தன் சொந்த வீட்டை பார்க்க. அப்ப எடுக்கிற முடிவுல அழகா ஜெயிக்கிறீங்க. அப்ப தவறான முடிவை நீங்க எடுக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். ஐந்தாம் வீட்டில் ராகு புத்திர தோஷம், அது குரு சாரத்துல குருவால் பார்க்கப்படுறா. என்டையரா புத்திர தோஷமே இல்லை, அது புத்திர யோகம். உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கலாம், நல்லது நடக்கலாம், சொத்து சுகங்கள் வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், அது கடன்ல வாங்கலாம், அல்லது அவுட்ரைட்டா வாங்கலாம். ஒரு வண்டியை வித்தெல்லாம் இன்னொரு வண்டி பெரிய வண்டி வாங்கிடலாம், சொத்தை வித்து சொத்து வாங்கலாம். மிகப்பெரிய அபிவிருத்தி, இன்ப விருத்தி, சந்தோஷ விருத்தி அப்படின்னு அது போகுது. கல்விக்கு அருமையா இருக்கு. இளைஞர்களுக்கோ மாணவிகளுக்கோ மாணவர்களுக்கோ அருமையான கல்வி யோகம். அடுத்து தடையை உடைச்சு தட்டி எறியலாம். காரணம் என்னன்னா, அந்த கேது உங்களுக்கு லாபஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எதிரி அழியிறான், போட்டி அழியுது, கடன் அழியுது, நோய் அழியுது, வலி அழியுது, துன்பம் அழியுது. அப்ப என்ன பண்ணுங்க, கடன் வாங்குங்க, அது அழியும். நீங்க கடன் வாங்குனீங்கன்னா கடன் அழியும். அப்ப கடன் வாங்குங்க, கடன் அழியட்டும். ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்கள் இது எதிரி போட்டி விஷயத்துல ஜெயிக்கிறதுல. வாழ்க்கை துணை ஃபைன், குட் எனஃப். அப்பாவுடைய ஆதில குட் எனஃப். இதுல ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம் தொழிலும் தொழில் லாபம். Extreme தொழில் யோகம் உள்ள ஒரு காலம் இது. எல்லாத்தோட ராகுவும் கேது உங்களுடைய ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். சனி வந்து உங்களுடைய ஆறாம் வீட்டில் இருந்து பத்தாம் பரியாக மூன்றாம் வீட்டை பார்ப்பார். என்ன அர்த்தம்னா, எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பண விருத்தி கிரேட்டா இருக்குது. இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், ப்ரொமோட் ஆகலாம். வாழ்க்கையில் வந்து பல வகையான முன்னேற்றங்களை உங்க வாழ்க்கையில சந்திக்கலாம். அப்ப extreme successful business and profit life. அதுவும் அழகான தமிழ்ல கேட்டினாங்க, லாபம், வெற்றி, வெகுமதி. இங்கிலீஷ்ல ப்ராஃபிட், பெனிஃபிட், சக்சஸ். கடவுள் ஆசீர்வாதம் இருக்குதுன்னு சொல்லலாம், அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லலாம், நீங்க என்ன லாபம் எதிர்பார்க்கலாம் கிடைக்குன்னு சொல்லலாம், தொட்டதெல்லாம் துலங்கும்னு சொல்லலாம். இதுதான் என்னுடைய காலம். அடுத்தது என்னங்க ராகு கேது, எனக்கு நம்பிக்கை இல்லை. கடைசிக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஒன்பது நாட்கள் சொல்லப்படுது. சுமேரிய நாகரிகத்திலே சொல்லப்பட்டுச்சு ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே. ராகு கேதுன்னு ஒன்று சொல்லப்படவே இல்லையா, அது எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு கயித்துல கல்லை கட்டி இப்படி சுத்துறீங்க, வேகமா சுத்துறீங்க, வலது பக்கமா சுத்துற பொழுது அந்த கல்லை வேகம் சுத்த சுத்த கையை இழுத்து பிடிக்கிறீங்க. அப்ப கல்லு சுத்திட்டு இருக்கு. கல்லை கையை விட்டீங்கன்னா கல்லு க கழுண்டு போயிடும். அப்ப எவ்வளவு வேகமா சுத்துறீங்களோ அவ்வளவு இழுத்து பிடிச்சாகணும். அந்த வேகமா சுத்துறத நீங்க எலக்ட்ரான்ஸ் நினைச்சீங்கன்னா இழுத்து பிடிக்கிறது புரோட்டானும் நியூட்ரானும். அதே வேகமா சுத்துறது அந்த ஏழு கிரகம் நினைச்சீங்கன்னா இழுத்து பிடிக்கிறது ராகுவும் கேதுவும். அப்போ அந்த ஏழு கிரகத்திலே total energy equal to Rahu Ketu. இப்ப நம்ம நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டை பார்த்தோம். அதாவது பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்கிற பலனுக்குள்ள போயிட்டோம். இப்போ நான் அடுத்த பாட்டுக்கு வரேன். அதாவது இப்போ இருபத்தி மூணு நவம்பர்லேருந்துங்க இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எப்படி இருக்கும் இந்த நூற்றி இருபத்தி ஆறு நாட்கள். இந்த நூற்றி இருபத்தி ஆறு நாள் நம்ம ஏன் பிரிச்சோம்னு கேட்டீங்கன்னாங்க, இந்த நூற்றி இருபத்தி ஆறு நாளில் ராகு வந்து தன்னுடைய சுயசாரத்துக்கு வந்துடுறார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருபத்தி மூணு நவம்பர்ல. டுவெண்ட்டி நைன்த் மார்ச்ல கேது வந்து தன் சுயசாரத்துக்கு வர்றாரு. சுக்கிரனுடைய கடைசி பாட்டில் அவர் இருக்கார். அப்போ கேது சுக்கிரன் நட்சத்திரத்தில், ராகு ராகு நட்சத்திரத்தில், இந்த குரு என்ன ஆகிறான்னு கேட்டீங்கன்னாங்க, நம்முடைய கடகராசிக்கு மிதுன ராசிக்கு நடுமத்தில் வந்து வந்து போயிட்டு இருக்கார். குறுக்க சனி ஆஸ் யூஷுவல் பக்காவா உங்களுக்கு அந்த நூற்றி இருபத்தஞ்சு நாட்களும் உங்களுக்கு தெளிவாக ஆறாம் வீட்டில் பூரட்டாதி நாலாம் பாசாகும் உத்தரா உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுன்னு நேர் கதியில் போயிட்டு இருக்காரு. பியூட்டிஃபுல். அப்போ இந்த நூற்றி இருபத்தி ஆறு நாட்களும் முதல் சொன்ன அந்த நூற்றி எண்பத்தொன்பது நாட்கள் ஆறு மாதம் ஒன்பது நாள் மாதிரி இல்லாமல் ஒரு மைல்டு வாப்ளிங் இருக்கும். காரணம், குரு வந்து கடகராசிக்கு போயிட்டு திரும்பி வர்றாரு. குரு வக்கரமா இருக்கார். பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு வக்கரம். அது குரு வக்கரமாகிற நாள் பதினொன்று நவம்பர். ஆக்சுவலி பதினொன்று நவம்பர்ல இருந்து பதினொன்று மார்ச் வரைக்கும் இந்த நான்கு மாதங்களுக்கு குரு வக்கரமா இருக்காரு இந்த கேப்ல. ஸோ அப்ப இந்த பலன் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, இது ரொம்ப சிம்பிள். வெற்றி தொடருது, வாழ்க்கை விருத்தி தொடருது, புகழ் பெருமை மரியாதை தொடருது, எதிரி கவலை போட்டி பொறாமை ரொம்ப கட்டுக்குள்ள இருக்குது. எதிரி கவலை போட்டி பொறாமை ஜெயிக்கிறோம். நிறைய கடன் கிடைக்குது அல்லது கடனை அடைக்கிறோம். அந்த கடன் வந்த வேகத்துல உங்களுக்கு காணாம போயிடலாம், அல்லது அந்த கடன் லாபமாக வெற்றியாக மாறும் தொழில் இன்வெஸ்ட் பண்ற போது. அல்லது இப்போ நீங்க வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்றீங்க, அருமையான வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேற நாட்டுக்கு போகலாம், வேற கல்ச்சருக்கு போகலாம், வேற வாழ்க்கைக்குள்ளார நீங்க போகலாம். அப்போ இந்த தன்மை எப்படின்னு கேட்டாங்க, உங்களுக்கு ஒரு இடம் மாறுதல், சூழ்நிலை மாறுதல், பழக்க வழக்கங்கள் மாறுதல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போவோம். எல்லாத்த விட தொழில் லாபத்தில் எந்த கவலையுமே இல்லை. எக்ஸ்ட்ராடினரி தொழில் லாபம், வெற்றி கிடைக்குது, லாபம் கிடைக்குது, வெகுமதி கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. அதே மாதிரி போட்டி பொறாமை எல்லாம் அட்டி தட்டா ப பட்டாசுகளை போய் ஜெயிச்சுட்டு போகிறோம். ஆனால் குழந்தைகளை தொட்டு கொஞ்சம் கவலைப்படலாம், மரியாதை கொஞ்சம் கேள்விக்குள்ளாகலாம், யாரோ தேவையில்லாமல் உங்களை பற்றி பேசலாம். தினசரி வாழ்க்கையில் இன்னைக்கு நாளைக்கு நடக்கிறது அடுத்த வாரம் நடக்கலாம், அடுத்த வாரம் நடக்க வேண்டியது அதுக்கடுத்த வாரம் நடக்கலாம், கால தாமதங்கள் ஆகலாம், கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கலாம். ஆனால் அதே டைமில் வெற்றியில காம்ப்ரமைஸ் இல்லை, பெரிய காரிய சித்தியில காம்ப்ரமைஸ் இல்லை, பணத்துல காம்ப்ரமைஸ் இல்லை, எதிர்கால வாழ்க்கையில காம்ப்ரமைஸ் இல்லை. அப்ப ரொம்ப சிம்பிள். ஐந்தாம் வீட்டில் இருக்கிற ராகு ஏதோ ஒரு வகையில் உங்களை தொந்தரவு பண்றான், அது வந்து நிம்மதியை கெடுக்கிறான். அதை தவிர எந்த பயமே இல்லை இந்த நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள்ல. இப்போ இந்த காலகட்டம் ஒரு மைல்டு வாப்ளிங் இருக்குன்னு சொல்றேன். ஒருவேளை அந்த ஆறு மாசம் ஒன்பது நாட்கள் பதினஞ்சு பதினெட்டு மேலிருந்து அந்த இருபத்தி மூணு நவம்பர் வரைக்கும் எக்ஸ்ட்ராடனரியா போகுதுன்னு சொல்லலையா, அந்த எக்ஸ்ட்ராடனரியா போகிறது அப்படியே தொடர்ந்து போயிருக்கும் வாய்ப்பு இருக்கு. அல்லது அந்த ஆறு மாதத்துல இருந்த வேகம் ஒரு இரநூறு கிலோமீட்டர்னா இப்போ நூறு கிலோமீட்டரா வேகம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி டைம்ல தான் உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் அஸ்ட்ராலஜர் பாருங்க. இப்போ நான் சொல்றது பொது பலன், துளராசியில் பிறந்த அனைவருக்கும் பொதுவானது. இது வந்து உலகத்துல எழுபது கோடி பேர்த்துக்கு பொதுவானது. ஆனா உங்க ஜாதகம் வேறையா இருக்கும். உங்க ஜாதகத்துல ஒரு ஐம்பது பர்சன்ட் வெற்றியா இருந்தா கூட இந்த காலம், இந்த பத்து மாத காலம் பியூட்டிஃபுல்லா இருக்கிறது தான் வாய்ப்பு. நூறு பர்சன்டேஜ்னா இரநூறு முந்நூறு பர்சன்டேஜ் மேலே ஜெயிக்கும்னு இருக்கு. அப்போ ஜாதகத்தை பார்த்துட்டு பிளான் பண்ணி அடிச்சீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் வெற்றி அடையிறதுக்கான காலமாக இந்த நான்கு மாதம் சேர்ந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, நல்லா கைடு பண்ணல, எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம சேட் பண்ணலாம். உங்களுடைய பேமெண்ட்டுக்கு பிறகு நம்ம பேசலாம், கண்டிப்பாக வெற்றி அடையலாம். அல்லது என்னால் உங்களுடைய சார்ஜஸ் பே பண்ண முடியாத நிலைமையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்னால் ஃப்ரீ கால் பண்ண முடியாது. என்ன காரணம்னா, உங்களால் ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் பேமெண்ட்டே பண்ண முடியாத இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு minimum five to ten hours நான் பேச வேண்டியிருக்கும் அடுத்த ஒரு ஆறு மாதத்தில். அப்போ ஒரு அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் ஃபைவ் டு டென் ஹவர்ஸ்னா ஒரு நூறு பேருக்கு இந்த மாதிரி நான் கைடு பண்ணுறேன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க, ஐநூறுலேருந்து ஆயிரம் மணி நேரம் எனக்கு தேவைப்படும். அவ்வளோ டைம் எங்கிட்டையும் இருக்காது, அது வாழ்க்கையில் கஷ்டம். அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, ஃப்ரீ மெடிடேஷனுக்குள்ளே போயிடலாம். உங்கள் ஜாதகம் எந்த சூழ்நிலையும் இருந்தாலும் ஒரே மாதத்தில் உங்களை லட்சத்தில் ஒருத்தராக என்னால் மாற்ற முடியும் ஃப்ரீ மெடிடேஷனில். ஆனால் நான் சொல்றது நீங்கள் சின்சியராக ஃபாலோ பண்ணணும். ஒரே மாதத்தில் பத்து பதினஞ்சு மடங்கு மனத்தெளிவும் மனோதைரியத்தையும் கொடுத்துருவேன். ரெண்டாவது மாதத்தில் உங்களுக்கு விஷன் தெரியும். மூன்றாவது மாதத்தில் நீங்கள் ஓரளவுக்கு ஜெயிக்க ஆரம்பிச்சிருங்க, ஒரு கேஷ் ஃப்ளோ நல்லா வரும். அப்போ ஃப்ரீ மெடிடேஷன் வெற்றி பிளானில் நீங்கள் வந்து ஒரு மூணு மாதத்துக்குள்ள ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எனக்கு பே பண்ண ஆரம்பிங்க. பாலாஜி பிளான்குள்ளே போகலாம். லட்சத்தில் ஒருத்தருங்கிற பொழுது நீங்கள் கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சத்தில் நீங்கள் முப்பது விதத்தில் அல்லது ஐம்பது விதத்தில் ஒருத்தராக மாறிடுவீங்க, உங்களால் வாழ முடியும். அப்போ நீங்கள் பாலாஜி பிளான்குள்ள வர்றது என்ன ஆயிரும், நீங்கள் பத்து லட்சத்தில் ஒருத்தராக அல்லது அஞ்சு லட்சத்தில் ஒருத்தராக மாற முடியும். நீங்கள் பத்து லட்சத்தில் ஒருத்தராக மாறினீங்கன்னா உலகத்தில் பெஸ்ட் பத்தாயிரம் பேர்த்தில் ஒருத்தராக வர முடியும். மில்லியனர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரே வருஷத்தில் அஞ்சு மடங்கு ஜெயிக்கலாம் அல்லது அஞ்சு வருட இலக்கை அடையலாம். ஒரே வருஷத்தில் ஒரே மாதத்தில் நூறு மடங்கு மனத்திலையும் மனோதைரியம் கிடைக்கும். அதன் பிறகு இன்னும் பணம் ஃப்ளோ பொழுது நீங்கள் லட்சுமி பிளானுக்கு வந்துடலாம். ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளாரியே லட்சுமி பிளான்ங்கிறது கோடியில் ஒருத்தராக நான் உங்களை மாற்றிடுவேன். இப்போ வெற்றி பிளான் ஃப்ரீயாக லட்சத்தில் ஒருத்தர், பாலாஜி பிளான் ஒரு மினிமம் பேமெண்ட்ல பத்து லட்சத்தில் ஒருத்தர், இதே லட்சுமி பிளான் ஒரு கோடியில் ஒருத்தர். இப்போ போன வருடத்தில் அல்லது போன மூன்று நான்கு மாதத்தில் எங்களோட பாலாஜி பிளான் இருந்த எல்லாருமே லட்சுமி பிளானுக்கு ப்ரொமோட் ஆயிட்டாங்க. ஜஸ்ட் ரெண்டு நாளைக்கு முன்னால் மூணு நாளைக்கு முன்னால் கோலாலம்பூர்லேருந்து மகேந்திரான்னு ஒருத்தர் வந்துட்டு லட்சுமி பிளான்ல ஜாயின் ஆகிட்டு என் வீட்டுக்கு வந்துட்டு அழகாக என் கூட டூ த்ரீ ஹவர்ஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு கிளம்பி போயிருக்காரு. மறுபடியும் நெக்ஸ்ட் மந்த்தில் பார்க்க போகிறோம், மறுபடியும் அடுத்த மாதத்தில் பார்க்க போகிறோம். அவர் இந்த வருஷ கடைசிக்குள்ளாரியே பெஸ்ட் ஆயிரத்துல ரெண்டாயிரத்துல ஒருத்தராக நான் மாற்றிடுவேன். ஏன்னா அவர் பாலாஜி பிளான்ல ஜெயிச்சிருக்கார், அவர் நம்புறார், கண்டிப்பாக ஜெயிச்சிரும்னு என்னை நம்பி வர்றார். ஒரு மிகச்சிறந்த ஒரு பெண், அவங்க சென்னையிலேருந்து பணம் கட்டியிருக்காங்க லக்ஷ்மி பிளானுக்கு. அடுத்தது இப்போ மே ரெண்டாம் தேதி காலையில் ஆறே முக்கால் ஃப்ளைட்டில் கனடாலேருந்து ஒருத்தர் வந்து இறங்குறாரு, அரவிந்த். அவர் லக்ஷ்மி பிளானுக்கு ப்ரொமோட் ஆகிறார். அப்போ என்ன அர்த்தம், எங்கிட்ட கற்றுக்கிட்டவங்க அடுத்த பிளானுக்கு வராங்கன்னா இந்த பிளான்ல ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த துலா ராசிக்காரர்கள் கிரேட்டாக ஜெயிக்கணும்னு இருக்குது. அப்போ என் கூட ட்ராவல் ஆகுங்க, அஸ்ட்ராலஜி பார்த்தோ அல்லது மெடிடேஷன் கற்றுக்கிட்டோ ஒரு கிரேட்டாக ஜெயிக்க முடியும்னா ஜெயிக்க முடியும். அப்போ இது ஒரு வெற்றிகரமாக வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகிற காலமாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. இது வந்து நான் இப்போ இது வரைக்கும் எது வரைக்கும் சொன்னேன்னா உங்களுக்கு இருபத்தொம்பது மார்ச் வரைக்கும் சொன்னேன். இப்போ இருபத்தொம்பது மார்ச் டு செகண்ட் ஜூன் எப்படி இருக்குன்னா, ஏன் அந்த அறுபத்தஞ்சு நாள் மட்டும் தனியாக பிரிச்சேன்னா, இருபத்தொம்பது மார்ச் டு செகண்ட் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு குரு நட்சத்திரத்தில், ராகு ராகு நட்சத்திரத்தில், கேது கேது நட்சத்திரத்தில், சனி சனி நட்சத்திரத்தில் அறுபத்தஞ்சு நாட்கள் எக்ஸ்ட்ராடினரி லைஃப் டைம் பீக். அதனால தான் சொன்னேன் தியானம் கற்றுக்குங்க, ஜோசியம் பாருங்கன்னு. இந்த அறுபத்தஞ்சு நாள்லேயே நாம பெரிய வித்தை காட்டலாம். ட்ரை பண்ணிங்கன்னா நல்லதெல்லாம் நடக்கும், எதிர்பார்த்தெல்லாம் கிடைக்கும். உதாரணத்துக்கு உடம்பு மனசும் பக்கா, எடுக்கிற முடிவெல்லாம் ஜெயிக்கிறீங்க, பெயர் புகழ் மரியாதை கிரேட்டு, குழந்தை எக்ஸ்ட்ராடினரி, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்குது, சாப்பாடு தூக்கம் துணிமணி வண்டி வாகனம் எக்ஸ்ட்ராடினரி, கடன் அழியுது, கடன் பிறக்குது. கடன் அழியுதுன்னா வாங்கின கடனை அடைச்சிடலாம், புது கடனை வாங்கலாம், பெரிய லாபம் பார்க்கலாம், புது மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில வரலாம், வேற நாடுகளுக்கு போகலாம், வாழ்க்கை துணை நல்லா இருக்கலாம், பெருசா ஜெயிக்கலாம், கடவுள் ஆசீர்வாதத்தினால தெய்வீகமா எல்லாம் நடக்குது. இப்போ தியானங்கிறது என்ன, தெய்வீகம் தானே. நான் உங்களை கொண்டு போய் பாலாஜி கூடையும் திருப்பதி பாலாஜி கூடையும் அலமேலுமங்கை தாயாரோட சேர்த்துருவேன். ஸ்ரீ இப்போ மூலாதார சக்கரத்தை இயக்கி நம்ம தெய்வீகமாக கடவுள்கிட்ட போய் சேரும். இந்த மாதிரி மூலாதார சக்கரத்தை இயக்கி சகசரஸ்தானமும் இங்கே சகசரஸ்தானம், இங்கே ஆங்கி சக்கரம், இது இயங்குற பொழுது நம்ம திருப்பதி பாலாஜியோடையும் அலமேலுமங்கை தாயார் வைப்ரேஷன் நம்ம இருப்போம். அப்போ நம்ம என்ன கேட்குறோமோ கிடைக்கும். எப்படி கேட்கறது எப்படி அடையிறது தான் ரொம்ப சிம்பிள். உங்கள் மனதுக்குள்ள நல்லதை கொண்டு போய் சேர்த்தார என்னுடைய வேலை. கடவுளோட இணைக்கிறது மட்டுமே என்னுடைய வேலை இல்லை. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சிரிச்சிட்டு இருந்தாலே கடவுளோட இணைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இன்பமாக இருந்தீங்கனாலே மூலாதார சக்கரம் இயங்குது, கடவுளோட இருக்குன்னு அர்த்தம். அப்போ இன்பமாக இருந்தால் சிரிச்சாலே ஜெயிச்சிடலாம். ஆனால் அது ஒரு டிசிப்ளின் அப்ரோச் இருக்குங்கிறதா தியானம். ரொம்ப சிம்பிள். மூலாதார சக்கரம் மகிழ்ச்சியாக இருந்தால் இயங்கும். அப்போ சிற்றின்பத்தில் கூட மூலாதார சக்கரம் இயங்கும், பேரின்பத்திலையும் மூலாதார சக்கரம் இயங்கும், ஒரு வடிவேல் சினிமா பார்த்தா மூலாதார சக்கரம் இயங்கும். ஆக ஒரு கிரேட் லைஃபுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் உங்களுக்கு பயன்படுறேன். நீங்கள் என்ன பயன்படுத்திக்கங்க. இப்போ அடுத்த பாயிண்ட்ல வர்றேன். செகண்ட் ஜூனில் குரு பெயர்ச்சி ஆயிரம் ஃபிஃப்த் டிசம்பர் வரைக்கும் அந்த குரு வந்து உங்களுக்கு தொழிற்ஸ்தானத்தில் உச்சம். உங்களுக்கு ஆறுக்குரிய குரு ஆறாம் வீட்டே பார்க்குறான். ஆறில் சனி எக்ஸ்ட்ராடினரி. உங்களுக்கு சனிக்கு குரு பார்வை. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் வீட்டில் ராகு ஒரு தொந்தரவே பண்ணுறாரு. லாபஸ்தானத்தில் கேது பியூட்டிஃபுல்லாக இருக்கார். இந்த ஆறு மாதங்கள் நூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் அவ்வளோ கிரேட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக எக்ஸலண்ட். அதாவது தினசரி வாழ்க்கையில் சின்ன சின்ன ஜிக்ஜாக் இருக்கும். தொழிலை கொஞ்சம் ஏமாந்தா ஒரு சில நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். ஒரு ஸ்டெடி மைண்டில் போனீங்களா எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்போ பெருத்த லாபத்தில் கவலை இல்லை, கடனை டிஃபெண்ட் பண்ணுறதுல கவலை இல்லை, ஜெயிக்கிறதுல கவலை இல்லை, வெற்றி அடையில ஜெய கவலை இல்லை, சந்தோஷத்துல நல்லா இருக்கீங்க, செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை நன்றாக இருக்குது, எடுக்கிற முடிவுகளை நீங்க ஜெயிக்கிறீங்க, திருமண வாழ்க்கை நன்றாக இருக்குது, நண்பரோட நல்லா இருக்குது, பாட்டோட நல்லா இருக்குது, சுபவிருத்தி அருமையா இருக்குது, வேற ஜாதி மதம் மொழி அது நன்றாக இருக்குது, வாழ்க்கையை அழகாக எடுத்துட்டு போக முடியுது. என்ன சார் எல்லாமே நல்லா இருக்குன்னு அப்புறம் பத்தாம் வீட்டில் குரு உச்சம்னா ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, சம்டைம்ஸ் நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். இந்த வாரம் நடக்கிறது அடுத்த வாரம் நடக்கும், அடுத்த வாரம் நடக்க வேண்டியது அதுக்கு அடுத்த வாரம் நடக்கலாம். சின்ன சின்ன ஜிக்ஜாக்கும் கவலையும் இருக்கும். எரிச்சல் ஏற்படலாம், கோபம் ஏற்படலாம், கவலைப்படலாம். ஆனால் ஐயாயிரத்தி ஒரு பர்சன்டேஜ் தோக்க மாட்டீங்க, ஜெயிப்பீங்க. அப்போ நிம்மதி இல்லாத வெற்றிகரமான வாழ்க்கைன்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சின்ன உடல்நலக்கேடோட வெற்றிகரமான வாழ்க்கைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஜாதகத்தை பார்த்துட்டு ட்ராவல் பண்ணுங்க. நல்ல அஸ்ட்ராலஜர் உங்கள்கிட்ட இருக்காருன்னா ட்ராவல் பண்ணுங்க. அவர் நல்ல மென்டரா இருக்கணும், அஸ்ட்ராலஜர் மட்டும் இருக்கக்கூடாது. உங்களை ஜெயிக்க வைக்கிற தகுதி அவருக்கு இருக்கான்னு பாருங்க. இல்லை மெயில் பண்ணுங்க, நாம பேசலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒருவேளை எக்கனாமிக்கலாக டைட்டாக இருந்தாலும் நம்ம தியானத்தில் போயிட்டு சம்பாரிச்சிட்டு அப்புறம் பே பண்ணிட்டு வாழ்க்கை எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ கண்டிப்பாக இந்த ஒன்றரை வருடங்கள் துளாராசிக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது, எக்ஸ்ட்ராடனரி ஜெயிக்கிறீங்க. அப்போ தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கோச்சார பலன் ஐந்தாம் வீட்டு ராகு, ஆறாம் வீட்டு சனி, லாபஸ்தானத்துக்கு கேது பியூட்டிஃபுல்லாக இருக்குது. குரு பேச்சு மட்டும் நெக்ஸ்ட் இயர் நல்லா இல்லை. அப்போ இந்த ஒரு வருஷத்துலேயே நீங்கள் சாதிச்சிடணும். பதினாலு மே டு செகண்ட் ஜூன்லேயே நீங்கள் செட்டில் ஆயிரும். ஏன்னா கேது கிரேட்டாக இருக்காரு என்டையர் ஒன்றரை வருஷம். ஆனால் குரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது செகண்ட் ஜூன் நெக்ஸ்ட் இயர்லேருந்து. அப்போ ஒன்றரை வருஷத்தில் அடைய வேண்டியதை நீங்கள் ஆறு மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். என்னுடைய கணிப்பு நெக்ஸ்ட் ஒன் இயர் பத்து மடங்கு ஜெயிக்கலாம்னா முயற்சி பண்ணி பார்க்கலாம். கடைசிக்கு ஐந்து மடங்கு அடைத்தாலும் கூட பெருசு தானே. ஆக வெற்றிகரமான பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய பியூட்டிஃபுல்லான ராகு பயிற்சி இது துளாராசிக்கு. ஃபைன் நம்பர்லே வாழ்த்துக்கள். நான் தேவைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். நாமெல்லாம் தொட்டது தொடங்கும். ஒன்றை நினைச்சோம்னா அதை அடைந்தே தீருவோம். அதுக்கான மனப்பக்குவம் இருக்குது, மன தெளிவு இருக்குது, எய்மை அடையக்கூடிய அறிவு நம்மகிட்ட இருக்குது, சித்தாந்தங்கள் நம்மகிட்ட இருக்குது. நான் உங்களை வழி நடத்துகிறேன், வெற்றி அடைவோம். ஃபைன் நம்பரே. நன்றி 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 நன்றி.